உச்ச நீதிமன்றத்துல நேத்து காரசாரமான விவாதங்கள் நடந்திருக்கு. நேரடியாகவே உச்ச நீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதிகளையே மிரட்டுற தோணியில இந்த மோடி அரசாங்கத்தினுடைய சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவர்கள் மிக மோசமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். இதை பார்த்துட்டு பொறுத்து கொள்ள முடியாத உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி மிக காட்டமாக இந்த மோடி அரசாங்கத்தை கண்டிச்சிருக்கிறார். மோடி அரசாங்கத்தினுடைய பிரதிநிதியை கண்டிச்சிருக்கிறார். இன்னைக்கு இதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகைகளும் தலைப்புச் செய்திகளாக வந்திருக்கு. ஏன், எதுக்காக மோடி அரசாங்கம் இவ்வளவு தூரம் உச்ச நீதிமன்றத்தோட மோதுறாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் Sathyaraj. The Hindu, Times of India, Indian Express, அது மட்டும் இல்லாம இந்தியா டுடே, இது மாதிரியான எல்லா பத்திரிகையிலுமே இன்னைக்கு தலைப்புச் செய்தி எது அப்படின்னா, நேரடியாக உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மோடி அரசாங்கத்தினுடைய சாலிசிட்டர் ஜெனரல் திரு துஷார் மேத்தாவை பார்த்து வெளிப்படையாக சில கேள்விகளை கேட்டிருக்கிறார். உச்சநீதிமன்றத்துல காரசாரமான விவாதங்கள் நடந்திருக்கு. நேரடியாகவே ஐந்து பேர்களை கொண்ட மூத்த நீதிபதிகளை கொண்ட அமர்வை கோர்ட்ல வச்சு மோடி அரசாங்கத்தினுடைய அரசு வழக்கறிஞர்கள் விமர்சிச்சு பேசியிருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய செய்தியாக இந்தியா முழுக்க மாறி இருக்கு. இதுல குறிப்பா நேற்றுக்கு நடந்த அமர்வுல இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் justice Suryakant, justice Vikram Nath, justice P S Narasimha, justice A S Chandurkar. So இவங்க எல்லாருமே இருக்கக்கூடிய மிக முக்கியமான மூத்த நீதிபதிகள் அஞ்சு பேர்கள் கொண்ட உட்கார்ந்து பேசிட்டு இருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச், அரசியல் அமைப்பு சட்டம் குறித்தான விவாதிக்கக்கூடிய முக்கியமான மேடை. இதுல ஏற்கனவே தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ்நாடு கவர்னர் மீது கொண்டு வந்திருந்த மிக முக்கியமான வழக்கு இருக்கு இல்லையா, அந்த வழக்கை விசாரிச்சு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. அந்த தீர்ப்பு இந்தியா முழுக்க பேசப்பட்ட ஒரு தீர்ப்பு தான். அதாவது கவர்னராக இருந்தாலும் சரி, ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, மாநில அரசாங்கமாக இருந்தாலும் சரி, மத்திய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அவங்க அனுப்பக்கூடிய மசோதாக்கள், அதாவது பாராளுமன்றத்திலேயோ இல்லை சட்டமன்றத்திலேயோ நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு மூணு மாசத்துக்குள்ள ஒரு முடிவெடுத்து அதுக்கு கையெழுத்து போட்டு அனுப்பணும். இல்லைன்னா அந்த பில் குறித்து என்ன கரெக்ஷன்ஸ் இருக்கோ அதை வந்து உடனே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட் பண்ணணும் அல்லது கவர்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதான் அந்த பில்லினுடைய ஒரு சாரம். அதாவது வெளிப்படையாக சொல்ல போனா ஜனாதிபதிக்கும் கவர்னருக்கும் குறிப்பிட்ட கால வரம்பை உச்சநீதிமன்றம் அதனுடைய தீர்ப்பில் அதிரடியாக கடந்த ஏப்ரல் மாதம் சொல்லியிருந்தாங்க. இதை இந்தியா முழுக்க வரவேற்றாங்க. எல்லாம் ஒரு மிகப்பெரிய பத்திரிகை செய்தியாக மாறிச்சு. ஜனநாயக சக்திகளாக இருக்கட்டும், எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், எல்லாருமே வரவேற்றாங்க. ஆனா மோடி அரசாங்கம் மட்டும் இதுக்கு எதிராக இருந்தது. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, எப்படி கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் கோர்ட் உத்தரவு போட முடியும் அப்படின்னு முன்னாள் வைஸ் பிரசிடென்டா இருந்த தன்கர் அவர்கள் நிறைய விமர்சனம் பண்ணி பேசினாரு. இது ஒரு ஆட்டம் பாம் அட்டாக்கு அப்படி இப்படின்னு பயங்கரமா பேசினாரு. அப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்தியாவினுடைய ஜனாதிபதி திரு முர்மு அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் அப்படிங்கிற பேர்ல உச்சநீதிமன்றத்திட்ட பதினாலு கேள்விகளை கேட்டாங்க. எதுனா இந்த தீர்ப்பை மையமாக வச்சு. இப்படி ஜனாதிபதியால் கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. உச்சநீதிமன்றம் ஒன்று அதுக்கு பதில் சொல்லலாம், எல்லாம் அப்படியே விட்டுட்டு போயிடலாம். ஆனா உச்சநீதிமன்றம் அதுக்கு பதில் சொல்ல முயற்சி பண்றாங்க. அது மட்டும் இல்லாம கவர்னர் கொடுத்த தீர்ப்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த தீர்ப்பை மையமாக வைத்து கேட்கப்பட்ட கேள்விகள் குறித்து கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சு இதை வந்து இப்போ வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. கடந்த ஒரு வாரமாக இந்த விசாரணை நடந்துட்டு இருக்கு. நேற்றுக்கு பாத்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, அதாவது மோடி அரசாங்கத்தினுடைய சாலிசிட்டர் ஜெனரல் திரு துஷார் மேத்தாவை பார்த்து வெளிப்படையாக கேட்கறாங்க, Should Supreme Court sit powerless as governors block bill அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது கவர்னர் எந்த விதமான கையெழுத்துமே போடாம சும்மாவே உட்கார்ந்துகிட்டு இருந்தாரு, பிளாக் பண்ணி வச்சிருந்தாரு அப்படின்னா உச்சநீதிமன்றம் பவர்லெஸ்ஸா, நாங்க எந்த கேள்வியும் கேட்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு காட்டமான விவாதத்தை அவர் துவங்கியிருக்காரு. இந்த விவாதத்தை அவர் பேசுறதுக்கு முக்கியமான காரணமே இந்த மோடி அரசாங்கத்தினுடைய வக்கீலா வந்து வழக்கறிஞரா வந்து வாதாடிட்டு இருக்கார் இல்லையா துஷார் மேத்தா, அவர் பண்ணதான். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, Supreme Court was not the only problem solver in the country, every problem cannot be resolved through a judicial order அப்படிங்கிறாரு. அதாவது சுப்ரீம் கோர்ட் மட்டும்தான் இங்க பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடிய ஒரே பாடி கிடையாது, இங்க பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு பல வழிகள் இருக்கு அப்படின்னு சொல்லி யாருக்கு அட்வைஸ் பண்றாரு அப்படின்னா உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஐந்து மூத்த நீதிபதிகளுக்கே அட்வைஸ் பண்ற மாதிரி இவர் பேசுறாரு. அதுலதான் வந்து நீதிபதி பயங்கரமா கடுப்பாயிட்டார். அதுல வெளிப்படையா வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, we do not intend to micro manage the government. அதாவது கவர்மெண்ட்டை நாங்க மைக்ரோ மேனேஜ் பண்றதுக்காக எல்லாம் இந்த வேலையை பண்ணல. We will never interfere, but suppose if a particular function is entrusted to the governor and for years together he withholds a bill, will that also beyond the power of the judicial review of this court அப்படிங்கிறாரு. அதாவது அரசியலமைப்பு சட்டம் கவர்னருக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கும் போது அதை நடைமுறைப்படுத்தாமல் அதை கிடப்பில் போட்டு வச்சுட்டு சும்மா உட்கார்ந்துருக்கும் போது நாங்க எதுவுமே ப்ராசஸ் பண்ணக்கூடாதா, எங்களுக்கு பவர்லெஸ்ஸா அப்படின்னு வெளிப்படையா கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா இந்த விவாதம் வந்து தொடர்ச்சியாக வந்து ரொம்ப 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 காரசாரமாக போகுது. இந்த காரசாரமான நடந்த உச்சநீதிமன்ற விவாதத்துல நேரடியாகவே வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியை அரசு வழக்கறிஞர்கள் பல கேள்விகளை கேட்டாரு. அவர் அத்தோட நிக்காம மேலும் பாத்தீங்க அப்படின்னு என்ன சொல்றாரு அப்படின்னா, time limits may apply to statutory authorities like a district collector but not a constitutional power like president and governor அப்படிங்கிறாரு. அதாவது ஸ்டாட்டுரி அத்தாரிட்டி, அதாவது கவர் ஐஏஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி, இது மாதிரியான சிவில் சர்வன்ட்ஸ், கவர்மெண்ட் சர்வன்ட்ஸுக்கு வேணா டைம் லிமிட்டை பத்தி நீங்க பேசலாம், அதாவது கலெக்டருக்கு வேணா பேசலாம். ஆனா கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியா இருக்கக்கூடிய கவர்னருக்கோ ஜனாதிபதிக்கோ நீங்க டைம் லிமிட்டை பத்தி பேசவே முடியாது, டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ண முடியாது அப்படின்னு கோர்ட்லயே ஐந்து நீதிபதிகள் முன்னாடியே பாத்தீங்க அப்படின்னா மோடி அரசாங்கத்தினுடைய ரெப்ரசன்டேட்டிவே சொல்றாரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா ஒரு மசோதா அப்படிங்கிறது வந்து கையெழுத்து போடாம இருக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. அந்த காரணங்கள் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் தான் அப்படிங்கிறாங்க. Tushar Mehta said there may be several reasons at times political or democratical for a governor to delay assent to a state bill அப்படிங்கிறார். ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய கவர்னர் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மசோதாவை நிறுத்தி வைப்பதற்கு டெமோக்ராட்டிக்கான சில காரணங்களும் இருக்கும், பொலிட்டிக்கலான சில காரணங்களும் இருக்கும். அந்த பொலிட்டிக்கலா இருக்கக்கூடிய காரணங்களை பொலிட்டிக்கலா பேசி சால்வ் பண்ணிக்கணும். அதாவது பல ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் நேரடியாகவே பிரதமரோடையோ இல்ல கவர்னர்கிட்டயோ இப்படி உட்கார்ந்து பேசி இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கோர்ட்ல ஒரு புது விதமான விளக்கத்தை கொடுக்குறாரு. அதாவது கவர்னர் அவர் வேலையை செய்யல, தமிழ்நாடு கவர்மெண்ட் பத்து மசோதாவை போட்டிருக்கிறாங்க. குறிப்பா எல்லாமே பல்கலைக்கழகம் சார்ந்த மசோதாக்கள். அதுல எதுலையுமே அவர் கையெழுத்து போடல. அஞ்சு வருஷமா இழுத்தடிக்கிறார். நீங்க ஏன் இழுத்தடிக்கிறீங்க, நீங்க இழுத்தடிக்க கூடாது அப்படின்னு கோர்ட்டு அதை நேரடியாகவே சட்டமா மாத்துறாங்க. ஆனா மோடி அரசாங்கம் வந்து ஒரு புது விளக்கத்தை கொடுக்குது. என்ன விளக்கம் அப்படின்னா, பல்வேறு அரசியல் காரணங்கள் இருக்கும், அதை வந்து ஒரு முதலமைச்சர் வந்து நேரடியாக கவர்னர்ட்டையோ இல்ல வந்து பிரதமர்கிட்டயோ பேசி சால்வ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து வெளிப்படையா சொல்றாரு. இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு முதலமைச்சர் அப்படிங்கிறவரும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர். இப்ப தமிழ்நாட்டில் போடக்கூடிய சட்டம் திரு எம் கே ஸ்டாலின் அவர்கள் இங்க இருக்கக்கூடிய ஏழு கோடி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர். கவர்னர் அப்படிங்கிறவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கிடையாது. மத்திய அரசாங்கத்தால் அப்பாயின்ட் பண்ணப்பட்ட ஒரு நபர், அவ்வளவுதான். அப்பா மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு நபர் அரசியல் காரணங்களுக்காக, டெமோக்ராட்டிக் ஃபீச்சர்ஸுக்காக அதை இழுத்தடிச்சாரு அப்படின்னா மக்கள் பிரதிநிதி போய் அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்றது உண்மையிலேயே வந்து டெமோக்ரஸியை கேவலப்படுத்துற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட். துஷார் மேத்தா உண்மையிலேயே ஒரு வழக்கறிஞரா இல்ல ஒரு சாதாரண ரோட்ல போறவனுக்கு தெரியற விஷயம் கூட அவருக்கு தெரியலையே. ரொம்ப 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 மோசமான ஆர்குமெண்ட்டை உச்ச நீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதிகள் முன்னாடியே வச்சது மிகப்பெரிய அவமானகரமான செயல். இது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா Justice P S Narasimha, though you cannot specify a time limit, but at the same time there should be some way by which the process, அதாவது கையெழுத்து போட வேண்டிய ப்ராசஸ் ஒர்க்ஸ். அதாவது சரி, ஜுடிஷியலா டைம் லிமிட்டை ஃபிக்ஸ் பண்ணலாம் பரவாயில்ல, மற்ற வழிகள் இருக்கு அப்படின்னு அவரும் மென்ஷன் பண்றாரு. அந்த மற்ற வழிகள் என்ன அப்படிங்கிறத வந்து இது வரைக்கும் ரொம்ப தெளிவாக அரசாங்கமோ நீதிமன்றமோ இதுக்கு முன்னாடி வச்சதில்லை. இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா துஷார் மேத்தா என்ன சொல்றாரு அப்படின்னா, two or three states have come to Supreme Court complaining of their governance. There was no floods of litigation against governor. அதாவது இந்தியாவில் இவ்வளோ கவர்னர் இருக்காங்க, ரெண்டு மூணு ஸ்டேட் மட்டும் தான் அந்த பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாரு. நாமளும் அதை தான் சொல்றோம். இந்தியா முழுக்க கவர்னர் இவ்வளவு பேர் இருக்காங்க, ரெண்டு மூணு ஸ்டேட் கவர்னர் மட்டும் தான் கையெழுத்து போடாம இருக்கிறாங்க. அந்த ரெண்டு மூணு ஸ்டேட் எந்தெந்த ஸ்டேட்டு? தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால், பஞ்சாப், இது மாதிரியான மாநிலங்கள். இந்த மாநிலத்தினுடைய கவர்னர்கள் நேரடியாக பாஜக ஆளாத கட்சிக்கு நெருக்கடி கொடுக்குற மாதிரி இருக்கு. ஏன்னா இந்த நாலு மாநிலத்திலையும் பார்த்தீங்கன்னா பாஜக ஆட்சி அதிகாரத்தில் இல்லை, முழுக்க முழுக்க இங்க திமுக இருக்கு, அங்க கம்யூனிஸ்ட் இருக்காங்க, திரிணாமுல் காங்கிரஸ் இருக்கு, ஆம் ஆத்மி இருக்கு. ஸோ பாஜக அல்லாத கட்சிகள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்துக்கு வரக்கூடிய கவர்னர்கள் மட்டும் ஏன் இப்படி முரண்டு பிடிக்கிறார்கள்? இதுதான் பொலிட்டிக்கலான கொஸ்டின். ஆனா துஷார் மேத்தா அப்படியே பிளேட்டை திருப்பி ஏன் இந்த நாலு மாநிலம் மட்டும் இந்த பிரச்சனை பண்ணிட்டு இருக்கு, ஆவுனா கோர்ட்டுக்கு வருது அப்படின்னு அப்படியே நம்ம மேல திருப்பி விடுறாரு. இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா துஷார் மேத்தா பல விஷயங்களை பொலிட்டிக்கல் ஸ்பேராவே திரும்ப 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 கவர்னர்கள் வந்து அவங்கள ஜஸ்டிஃபை பண்ற மாதிரியே அவர் பேசிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல ஜஸ்டிஸ் சூரியகாந்த் உள்ள வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, the governor's decision to act or not act varied from state to state. அதாவது இதே கேள்வி அவர் கேட்கிறாரு. அது என்ன கவர்னர் ஒரு ஒரு மாநிலத்துக்கு வேற மாதிரி வேலை பார்க்கறாங்க, இந்த மாநில கவர்னர் ஒரு மாதிரி இருக்காரு, அந்த மாநில ஒரு கவர்னர் ஒரு மாதிரி இருக்காரு. இப்போ பாஜக ஆளக்கூடிய மகாராஷ்டிரால கவர்னர் வந்து உடனே கையெழுத்து போடுறாரு ஒரு சட்டத்துக்கு. ஆனா அதே மாதிரியான ஒரு சட்டத்தை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தா ஆர் என் ரவி கையெழுத்து போட மாட்டேங்கிறார். ஸோ அப்ப இதைத்தான் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதி அடுத்த சீஃப் ஜஸ்டிஸா வரக்கூடிய திரு சூரியகாந்த் அவர்கள் வெளிப்படையா கோர்ட்ல வச்சு துஷார் மேத்தா கேட்கிறாரு. ஆனா துஷார் மேத்தா எந்த பதிலுமே சொல்லல. ஸோ அப்போ ஒட்டுமொத்தமா பாத்தீங்க அப்படின்னா நேத்து கோர்ட்ல நடந்த விவாதம் அப்படிங்கிறது மிக மிக காரசாரமான ஒரு விவாதம். எவ்வளவோ முறை இந்த கவர்னர்கள் தொடர்ச்சியாக அரசியல் உள்நோக்கத்தோடு செயல்படுகிறார்கள் அப்படின்னு உச்சநீதிமன்றத்துல தொடர்ச்சியா பல வழக்குகளை மாநிலங்கள் போட்டாலும் கவர்னர்கள் இதை கேட்க தயாரா இல்லை, எங்களுக்கு நீங்க டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி உறுதியா இருக்கிறாங்க. இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கான்ஸ்டிடியூஷனை எழுதும் போதே அம்பேத்கர் என்ன பண்றாரு அப்படின்னா, கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு நாள் ஒரு டைமை வந்து கவர்னருக்கும் பிரசிடென்ட்டுக்கும் முதல்ல ஃபிக்ஸ் பண்றாங்க. அதுக்கு பிறகு அம்பேத்கர் என்ன பண்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல இது மாதிரியான ஒரு மூத்த கான்ஸ்டிடியூஷனல் பாடிஸாக இருக்கக்கூடிய கவர்னருக்கு பிரசிடென்ட்டுக்கு நம்ம வந்து கண்டிஷன் போட வேண்டாம், இந்த நாற்பத்தெட்டு நாளுக்கு முள்ளேயே அவங்க வந்து கையெழுத்து போட்டால் நல்லதா அப்படிங்கிற நோக்கத்துல as soon as possible அப்படின்னு போட்டுறாங்க. அதாவது as soon as பாசிபிள்ங்கிற அர்த்தம் என்ன? அரசியலமைப்பு சட்டத்தை எழுதுனா அம்பேத்கரோ இல்லை அந்த குழுவில் இருந்தவங்களோ இந்த as soon as பாசிபிள்ங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா நாற்பத்தெட்டு நாளுக்கு உள்ள கையெழுத்து போடுறது தான் as soon as பாசிபிள்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா இவங்க அஞ்சு வருஷம் கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்க. அஞ்சு வருஷம் கையெழுத்து போடாம மசோதா வைக்கிறாங்க. அப்ப நேரடியாகவே அம்பேத்கரோ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதின மூத்த அறிஞர்களோ அரசியல்வாதிகளோ இந்திய சுதந்திர போராட்ட வீரர்களோ இவங்களுடைய நோக்கத்திற்கு நேர் எதிராக கவர்னர் செயல்படும் போது அதை உச்சநீதிமன்றம் கேட்கத்தான் செய்யும். ஆனா உச்சநீதிமன்றம் இந்த விஷயத்துல தலையிடவே கூடாது, நீங்க எதுக்காக தேவையில்லாம தலையிடுறீங்க, இது வந்து ரெண்டு ஸ்ட்ரீட்டா போகக்கூடாது, அதாவது எல்லாம் சேர்ந்து ஒரே மாதிரி இருக்கணும், அதாவது அரசாங்கமும் நீதித்துறையும் ஒரே பார்வையில் தான் ஒரு விஷயத்தை பார்க்க வேண்டும் என்று அரசு நீதித்துறைக்கு உத்தரவிடுறது மிகப்பெரிய ஆபத்தானது. இந்திய அரசியல் வரலாறுலேயே இது மாதிரியான மோசமான விவாதங்களை எந்த அரசாங்கமும் உச்சநீதிமன்றத்தில் வச்சதில்லை. நேரடியாக உச்சநீதிமன்றத்தை அவர்கள் மிரட்டுகிறார்கள். இது உடனடியாக நிறுத்தப்படணும். உச்சநீதிமன்றம் அவங்களுடைய நிலைப்பாடில் மேலும் மேலும் உறுதியாக இருக்க வேண்டும். இந்த ஜனாதிபதிக்கும் கவர்னருக்கும் விதிக்கப்பட்ட நேரம், அதாவது காலக்கெடு அப்படிங்கிறதை திரும்பவும் எடுக்கக்கூடாது, அதை ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய எல்லாத்துடைய விருப்பமா இருக்கு.